தஞ்சைப் பெருவுடையார் கோயில் அல்லது தஞ்சைப் பெரிய கோவில், பிரகதீசுவரர் கோவில் என்று அறியப்படும் தலம் காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள திருவிசைப்பா பாடல் பெற்ற ஒரு சிவன் கோயிலாகும். இக்கோயில் உலக பாரம்பரிய சின்னமும் ஆகும். இந்தியாவில் அமைந்துள்ள மிகப்பெரிய கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். தமிழர் கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில் அற்புதமான தமிழர் கட்டிடக்கலை அம்சத்தை கொண்ட இந்தியா கோவில்களில் ஒன்றாகவும் அமைந்துள்ளது. பத்தாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசர் முதலாம் இராஜராஜ சோழன் இக்கோயிலை கட்டுவித்தார். ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி பத்தாவது ஆண்டோடு ஆயிரம் ஆண்டுகள் நிறைவடைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல், பண்பாட்டு நிறுவனத்தால் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. அழியாத சோழர் பெருங்கோயில்கள் என்ற பெயரில் கோயில் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில், தராசுரன் ஐசேஸ்வரர் கோயில் ஆகிய மூன்றும் யுனெஸ்கோ நிறுவனத்தால் பொது ஊழிய உலக பாரம்பரிய க பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்துக்குட்பட்ட கோயில்களில் இக்கோயில் ஒன்றாகும். இத்தலம் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும்.
இக்கோயிலின் முக்கியமான கட்டடம் நூற்றி ஐம்பது நீளம் நூற்றி ஐம்பது அடி நீளம் இருக்கின்றது. மிக பிரமாண்டமான விமானம் எகிப்திய பிரமிட்டுகளைப் போல கூர்நுனி கோபுரமாக அமைந்து கர்ப்ப கிரகத்தை நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறு அடி உயரத்துக்கு ஓங்கி வளர்ந்தது. அக்காலத்தில் புவனேஸ்வரத்தில் கட்டப்பட்ட லிங்க ராசேஸ்வரர் கோயிலின் உயரம் நூற்றி அறுபது அடியாகும். ராசேச்ச ராசராஜேஸ்வரம் அதையும் மிஞ்சி விட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலின் பிற்காலத்தில் கட்டப்பட்டவை முன் தாழ்வார நந்தி மண்டபம், கருவூர் தேவர் கோயில், அம்மன் கோயில், சுப்பிரமணிய கோயில் ஆகியன. கோயிலில் தமிழில் தமிழின் சிறப்புகளும் மாமன்னர் ராஜராஜ சோழர் தமிழ் பற்றும் கோயிலில் உள்ள சிவலிங்கத்தின் உயரம் பன்னெண்டு அடி. தமிழின் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு. சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரம் பதினெட்டு அடி. தமிழின் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. கோயில் கோபுரத்தின் உயரம் இருநூற்றி பதினாறு அடி. தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறு. சிவலிங்கத்தின் நந்திக்கும் உள்ள இடைவெளி இருநூற்றி நாற்பத்தேழு அடி. தமிழின் மொழியின் மொத்த எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தேழு ஆகும். தஞ்சை பெரிய கோயிலுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் மத்திய அரசு சார்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் முதலாம் தேதி ஆயிரம் ரூபாய் நோட்டை வெளியிட்டது. அதில் தஞ்சை பெரிய கோவில் எனப்படும் பிரத பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் வியத்தகு தோற்றம் பதிக்கப்பட்டது. டெல்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை மற்றும் கான்பூர் ஆகிய நகரங்களில் அந்த ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்பட்டன. ஐந்து வரிசைகளிலான எண்களில் அந்த நோட்டுகள் வெளியாகி மும்பையில் அச்சிடப்பட்ட நோட்டுகளின் வரிசை ஆங்கில எழுத்து ஏ ஆகும். மத்திய அரசு தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டில் மாமன்னர் ராஜராஜ சோழன் உருவ பதித்த ரெண்டு ரூபாய் தபால் முத்திரை வெளியிட்டது. கோவிலில் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இருவ ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலை ஒன்பது மணிக்கு குடமுழுக்கு நடைபெற்றது. ராசகோபுரம் அனைத்து விமானங்களிலும் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது. குடமுழுக்கை தொடர்ந்து அனைத்து கும்பங்களுக்கும் மகா தீபாராதனை நடைபெற்றது. நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது.
சரவண முத்து குமரன செந்தில் அழகன நாடுங்க. முத்தை தருப்பத்தி திருநகை அத்திக்கீரை சரவண பாடுங்க. குன்றத்து குமரனே குன்னக்குடி முருகனே சென்னிமலை அழகனே பன்னீரு கை வேலனே. கார்த்திகை நாதனே தெற்கத்தி பாலனே வயலூர் வடிவனே வண்ணத்தமிழ் முருகனே.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
மருதமல சத்தியமாவும் ஆறுபடையும் சண்முகா.
அறுபடையும் சண்முகா எங்க நெஞ்சுக்குள்ளதா சண்முகா.
தங்கரதம் ஏறி வந்து நீ எட்டி பாறையா சண்முகா.
எட்டிப்பாறையா சண்முகா நெஞ்ச தொட்டு சொல்லையா சண்முகா.
ஆதிசிவன் மேல சத்தியமா, அந்த ஆனமுகம் மேல சத்தியமா, ஆறுமுகம் மேல சத்தியமா, அந்த ஞான பழம் மேல சத்தியமா, மொத்த மனசுல மொத்த நரப்புல குடியிருக்கிற சண்முகா.